அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் திருவிடைமருதூரில் நடைபெற்றது. அதிமுக தலைமை அறிவித்ததை அடுத்து இன்று மனித சங்கிலி போராட்டம் திருவிடைமருதூர் பேரூராட்சி அலுவலக வாயிலில் நடைபெற்றது. பேரூர் கழக செயலாளர் இடவை பாபு தலைமையில் நடைபெற்ற இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர் கோகி பாஸ்கர் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளும் கட்சியினரும் பங்கேற்றனர். பங்கேற்ற அதிமுகவினர் தமிழக அரசுக்கு எதிராக கோஷமிட்டனர்.
கூட்டு போகணும். அதான முறை. ஆனா இங்க உளவுத்துறையில இருக்கிற அந்த ஐபிஐ கூட்டு போனா அப்ப என்ன கேவலம்? அப்ப எதுக்காக அந்த உளவுத்துறை அங்க போனுச்சு? அவங்க ஒரு வகை நடக்கக்கூடிய சீக்கிரட்டான ரகசியங்களையும் கடத்தல்களையும் திருட்டுகளையும், குண்டுவெடிப்பாக இருந்தாலும் சரி, குண்டு வைக்கிறதாக இருந்தாலும் சரி, அவன் பிராடாக இருந்தாலும் சரி, ரகசியமாக கண்காணிக்கிறது தான் அந்த உளவுத்துறை. அந்த உளவுத்துறையை வச்சுதான் இந்த நாடே இயங்கிக் கொண்டிருக்கிறது. காவல்துறை அப்புறம் அவர்கள் முன்னரே அறிவித்துள்ளார்கள், இந்த காலகட்டத்தில் இது நடக்கப் போகிறது. அப்பொழுது உஷாராகி விட்டார்கள். இதுதான் உளவுத்துறை. உளவுத்துறை இல்லைன்னா ஒண்ணும் நடக்காது. ஆக தமிழகத்தினுடைய உளவுத்துறை எங்கே? உளவுத்துறை யார்? உளவுத்துறை டிஜிபி யாரு? செந்தில் பாலன். அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? உளவுத்துறை.